யாராலையும் செய்ய முடியாத ஒரு சாதனை இன்னைக்கு நாங்கள் செஞ்சிருக்கோம். அண்ணனோட மனசாட்சி வந்திருக்கு. அண்ணன் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு இப்போ அண்ணன் மனசாட்சி அது வாயிலேருந்தே சொல்லும். அண்ணே சொல்லுங்கண்ணே, இதுக்காகத்தானே வெயிட்டிங்க, பல வருஷம் அந்த பஞ்சாயத்து இருக்குண்ணே, இன்னைக்கு முடிச்சிருவோம்ண்ணே இந்த பஞ்சாயத்தை.
இன்னைக்கு முடிக்கிறோம்.
ஆ முடிக்கிறோம், கேளுங்கண்ணே.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அங்கே அங்கே கேளுங்கண்ணே.
ஆள் ஆளுக்கு என்ன புள்ள பிடிக்க பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ பில்லையா? என் பல்ல அண்ணே உங்க பெல்ல புடுங்க பாக்குறாங்கண்ணே, பல்ல புடுங்க பார்க்கல.
பில்லுடா பல்லு, ஏன் பல்ல புடுங்க பாக்குறாங்க? பில்லு நான் ஆல்ரெடி புடுங்கி கொடுத்துருக்கேன் ஒரு ஆளுக்கு. அது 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 அப்புறம் வருவோம்.
மனசாட்சி நிறைய பேசுது போலயே.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் எங்க போனாலும் அங்கங்க வந்து என்னட்டே கண்டென்ட் வரியா? என்ன வச்சு கண்டென்ட் பார்க்கலாம் பாக்குறீங்களா?
அண்ணே இருக்கட்டுண்ணே.
என்னடா உங்க பிரச்சனை உங்களுக்கு?
அண்ணா அண்ணா நீ ரொம்ப கோவப்படுறிய, என்ன கண்டென்ட்டு என்ன மாட்டேன் அதை சொல்ல மாட்டேன்றீல்ல, அதை சொன்னாலும் அடுத்ததுக்கு போகலாம்.
எங்க போனாலும் கேமரா மட்டும் வந்துடுறானுங்க, வந்து ஏதாவது ஒண்ணு கேள்வி கேட்கறானுங்க.
ஆ அதான் நீங்கள் சும்மா இருக்க முடியாம தானே வந்த பிரச்சனை தானே இது.
நம்மளும் சும்மா இருக்க முடியல. ஏதா
நீங்கள் சும்மா இருந்தது அந்த பிரச்சனையே இல்லையே.
சும்மா ஊர்ல உலகத்துல நடக்காத பிரச்சனையா சொல்லு.
அது இல்லை இல்லை நடக்கிறது தான். ஆனால் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கல்ல.
ஏதோ ஏதோ வந்துச்சு, ஆமா அவசரமா வந்துச்சு, சரி.
ஆமாம் பண்ணேன், என்ன வந்துச்சு?
இல்ல அதுதான் அப்படித்தான்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மனசாட்சி.
ஆ சரி வருதாச்சு. ஆ ரைட்டு.
நாசுக்கா சொல்லணும் எதா இருந்தாலும் சரியா?
ஆ சரி, இப்போ என்ன பண்ணணுன்றீ எனக்கு புரியலையே.
ஒண்ணும் இல்லப்பா, எல்லாரும் நடக்கிறத, எல்லா வீட்டும் நடக்கிறத.
ஆ ஆ ஆ சரி ரைட்டு, கூப்பிட்டாங்கன்னா போய் என்ன எதுவும் கேட்க வேண்டியதானே.
ஏதோ கேட்டு அந்த பொண்ணு வந்துச்சு, நான் தான் போறேன், நானு போயிட்டு தான் வந்தேன்.
ஆ வேற வழி இல்லாமல் தானே போறேன்னா.
அது ஆமா, அது வந்து வேற விஷயம், சொல்ல விடு.
ஆ மொதல் நாள் என்னால் முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்க முடிஞ்சதை பார்த்துக்கன்னீங்கல்ல, அப்புறம் எதுக்கு போனீங்க நைட்டு 10 மணிக்கு?
ஆமா, வேற வழி இல்லையே, தூக்கி உள்ள வச்சுருவானுங்களா?
வேற ஏன்? ஆ சரி ரைட்டு ஓகே. அது சரி, இப்போ போனதுனால உங்கள் கிரீடை என்ன குறைஞ்சு போச்சு?
ஏய் என்ன போனா வந்துட்டான் வரல அவ்வளோனா.
ஏன் நீங்கள் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிய?
ஏய் என் ரேஞ்ச் என்ன தெரியுமா?
ஆ ஆஹா ஆ ஓ நாளைக்குன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முதல்வரா நீங்கள்?
நான் யாருன்னு தெரியுமா? நாளைக்கு முதல்வர் நான். என்ன தூக்கி உள்ள வைக்க பாக்கல. ஏ ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வாரம் எடுத்தா நான் தானே முதல்வர்.
சரி.
வருங்கால முதல்வர் போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லலாமா?
ஓ உங்கள் ரேஞ்சு இடிக்குது.
என் ரேஞ்சு எனக்கு வந்து நான் அங்க இருக்கேன்.
என்னைய யோ யோ என்னையா ரேஞ்சு உனக்கு? நானும் ஓரளவுக்கு மரியாதை கொடுக்கலாம் தாங்க நினச்சேன். இப்போ இந்த ரேஞ்சு கிஞ்செல்லாம் பேசுதா, வேற வழி இல்லை.
ம்
இல்லை நீங்கள் பாஞ்சது தான் உங்கள் ரேஞ்சு, அது தெரியும்ல. என்ன பண்ண தெரியுமா?
ஆமா, என்ன பண்ணேன், என்ன பண்ணிட்டேன்?
ஒரு பொண்ணை, இல்லை நான் சொல்கிறேன், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி கற்பழிச்சு, இல்லை கட்டாய, சரி கட்டாயப்படுத்தி அவங்களா வந்தாங்க, நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க.
ம் ஆமா, ம் கட்டாயப்படுத்தலையே. ஆமா,
என்ன சொல்லி அவங்களா வந்தாங்க, என்ன சொன்னதுனால அவங்க உங்களுக்கு கொடுத்தாங்க?
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
இப்போ தானே சொன்ன கட்டாயப்படுத்தலைன்ற கல்யாணம் எதுயா உண்மை?
அது இப்படித்தான்
மனசாட்சி என்னைக்குமே பொய் பேசுறது தெரியும்ல.
நான் கட்டாயப்படுத்தலை, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
சரி ரைட்டு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த பிள்ளைய கற்பழிச்சு அந்த பிள்ளைய கர்ப்பமாக்கி அதுக்கப்புறம் 8 முறை கருக்கலைப்பு பண்ணி ரெக்கார்டு நீ எல்லாம்.
ஆமா ஆமா,
ஏமா கருக்கலைப்பு பண்ணுறது என்ன, இந்த ஸ்கூலில் ரப்பரில் பென்சில் எழுதுனது அழிப்பாங்களே அந்த மாதிரி அழிச்சுவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறதுன்னு நினச்சியா?
அவ்வளோதானே, அவ்வளோதான்.
அவ்வளோ அதான் அவ்வளோதானே.
அது கருக்கலைப்பு இது சாதாரண விஷயம் தானேப்பா.
8 முறை கற்பழிச்சு விட்டு கடைசியில் அந்த பொண்ணை நான் கண்ணால் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி இத்தனை வருஷமா சாதிச்சியே.
நான் எங்க பார்த்தேன் இந்த பொண்ணு? நான் பார்த்ததுல
அக்யூஸ். மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தாடி கோபி. தொடக்கூடாத இடத்த தொட்டுட்டா படக்கூடாத பாட்டை பட்டுத்தான் ஆகணும். ஒன்றுமே பண்ண முடியாது சார். அண்ணனோட அண்டர் வேற ஆணி வேர் வரையும் கிழிச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம். அவங்க ஆராய்ச்சி பண்ணதெல்லாம் விட்டுருங்க. அண்ணன் ஒரு அருமையான ஒரு கண்டுபிடிப்பை சொல்லியிருக்கார். இது வரைக்கும் யாருக்கும் சொல்லாத ஒரு விஷயத்தை, எப்பேற்பட்ட வரிகள் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கெல்லாம். அவர் என்ன சொன்னார்னா, நடிகை விரும்பினால் நான் திரும்பினேன் அப்படின்னு டைமிங்கும் ரைமிங்குமா தான் சொல்லலை, மற்றபடி அவங்க ஆசைப்பட்டாங்க, அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் அண்ணன் ஓப்பனாக இது நாள் வரைக்கும் அண்ணன் எனக்கு இவ யாருன்னே தெரியாது, இவளை நான் முன்னே பின்னே பார்த்ததும் கிடையாது, தேவையில்லாமல் என் மேலே அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு பல இடங்கள்ல அண்ணன் பளிச்சுன்னு சொல்லியிருக்காப்புல. இன்னைக்கு அதே அண்ணன் அத்தனை பேருக்கு முன்னாடி நம்ம அத்தனை பேருக்கு அண்ணன் கொடுத்தது பேட்டி கிடையாது, ஒப்புதல் வாக்கு மூலம். உள்ள என்ன சொன்னாருன்றது தெரியாது. அவர் உள்ள போறப்ப அண்ணன் சொன்னாப்புல, எல்லாம் பழைய கேள்வி, அதே கேள்வி, அதே டைலர், அதே வாடகைன்ற மாதிரியே பேசினாருன்னு வைங்களேன். ஆனால் வெளியில் வந்து அண்ணன் நமக்கு சொன்ன தகவல் இது வரைக்கும் அண்ணன் யாருக்கு அன்னிக்கிட்ட கூட சொல்லியிருப்பாங்களான்றது தெரியல. அப்படி ஒரு தகவலை அவங்களுக்குள்ளேயே போட்டு உடச்சிட்டார். ஆமாம் இருந்தேன், அவங்க ஆசைப்பட்டாங்கப்பா, அவங்களோட பிறவி பயனை அடையணும்னு ஆசைப்பட்டாங்க, அதுக்கு நான் உறுதுணையாக இருந்தேன். அண்ணன் சொன்ன கருத்துக்கள் இது. கிட்டத்தட்ட நேற்றைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 75 நிமிஷம் திணற திணற ஆமராசாவுக்கு ஆயில் பாத் எடுத்திருக்காங்க. 75 மினிட்ஸ். ஆனால் அண்ணன் வந்து ஆக்சுவலி 6 மணிக்கு வர வேண்டியது, அண்ணனும் தயாராகிட்டாப்புல. ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு இங்கே வந்துட்டாப்புல, கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கே வந்துட்டாப்புலன்னு வைங்களேன். ஆனால் அண்ணன் வந்து நைட்டு 10 மணிக்கு தான் போனார். சில கால சூழ்நிலைகள், வேறு வழி இல்லை. அதனால் 10 மணிக்கு உள்ளே போன மனுஷன் கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் உட்கார வச்சு நல்லா பண்ணியிருக்க. அது பண்ணதில் அண்ணனுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு தான் தெரியுது, அதாவது ஒட்டு மொத்தமாக உத்தமே மொத்த உண்மையும் ஒத்துக்கிட்டாப்புல கக்கி இருக்காப்புல அப்படியே. அப்போ தான் தெரிஞ்சு, எதுக்குத்தான் இத்தனை நாளாக நீ விசாரணைக்கு வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேனியா, ஏன்னா போனால் அங்கே நம்மக்கிட்ட வெளியில் பேட்டியில் என்ன வேணாலும் பேசலாம். மைக்கை ஒருத்தர் நீட்டினானா அவனை பிடிச்சி எப்படி வேணாலும் மிரட்டலாம். அவைகளை முடியுமா? ஏன்னா அந்த அம்மா இதுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுச்சு. மகிழா நீதிமன்றம் போய் மேஜிஸ்ட்ரேட் வரைக்கும் போயிடுச்சு. அது எல்லாத்தையும் அக்குவர் ராணி வர இன்ன தேதி இன்ன இது இதுலெல்லாம் வந்து என்னை இன்ன பாடி இவர் படுத்தியிருக்காப்புல அப்படின்றதையெல்லாம் தெள்ள தெளிவாக கொடுத்துட்டு போயிருக்கு. ஸ்டேஷன்லையும் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதையெல்லாம் கேட்டு எடுத்து வச்சுட்டு இல்லைன்னு நீ சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அம்மா எல்லாத்தையும் ஆதாரத்தோடு காமிச்சிருக்கல. ஆனால் அந்த அம்மாவை தெரியவே தெரியாதுன்னு இத்தனை நாள் வரைக்கும் நம்மக்கிட்ட சாதிச்ச மனுஷன் இன்னைக்கு உள்ளே போயிட்டு அதைத்தான் ஒத்துக்கிட்டு இருந்து இப்போ வெளியில், அதாவது இது வரைக்கும் இதை பற்றி பெருசாக பேசுறது கிடையாது, அங்கங்கே கடந்து போயிடும். அதையெல்லாம் நம்ம பேசுகிற அளவுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய ஆளே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாப்புல. ஆனால் நேற்றைக்கு ஒரே நாளில் மட்டும் 4 இடத்துல அந்த அம்மாவை பற்றி பேசியிருக்காரு. அந்த பேசுனது அத்தனையும் நம்மளால் ஓப்பனில் சொல்ல முடியாது. அண்ணன் ஓப்பனாக சொல்லிட்டாப்புல நீங்களே, நம்ம அதை எங்களுக்குள்ளே உட்காந்து டிஸ்கஸே பண்ண முடியாது. எனக்கு உண்மையில அண்ணனோட இந்த பிஹேவியரில் நமக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, அதிசயமே கிடையாது. அதாவது தெரியாதுன்னு சொன்னது என்ன தப்பு, நான் கூட்டி கொண்டு போய் வன்புணர்வு பண்ணனா அண்ணே ஸ்டேட்மெண்ட், அது ஆக்சுவலாக ஸ்டேட்மெண்ட். நான் வன்புணர்வு பண்ணனா அந்த அம்மா தான் எனக்கு எப்போ பார்த்தாலும் ஃபோனை போட்டு நடு ராத்திரி அர்த்த ராத்திரியில் ஃபோனை போட்டு தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கோடுடா, அதான் அந்த பாட்டெல்லாம் என்னை பாடி என்னை லவ் டார்ச்சர் பண்ணாங்க, என்னை தூங்க விட மாட்டேன்ட்டாங்க. அதனால தான் அவங்களா வந்து பிரியமானவர்கள் விஜய் சொல்லுவாப்புல இல்லை, நான் உன்னைய என்னைக்காவது தொட்டிருக்கேன்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணேன்னா நீயா வந்து அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அதாவது அண்ணங்கிட்ட விஜயலட்சுமி அண்ணியார் வந்து அண்ணி இனிமேல் உரிமையாக கூப்பிடல, அண்ணியார், அந்த அண்ணியார் வந்து சரணாகதி தன்னையே அர்ப்பணிச்சுட்டாங்க, காணிக்கையாக கொண்டு போய் அண்ணன் காலடியில் போட்டாங்க. அந்த காணிக்கையை அவங்க கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லி அண்ணன் கஷ்டப்படாமல் ஏற்றுக்கிட்டாரு. இதைத்தான் அண்ணன் சொன்னது. வெறும் 6 மாதம்தான் எனக்கு அவங்கள தெரியும், நான் குடும்பம் நடத்தினேன், என் கூட விரும்பி அவங்க வந்தாங்க. அப்போ இத்தனை நாளைக்கு முன்னாடி சொன்னது. இதில் கோபங்கள் வேற வருது அண்ணனுக்கு. என்ன மாதிரியான கோபங்கள் வருதுன்னா, என் புள்ள 12வது பெரிய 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 பையன் ஆயிட்டான், அவங்களுக்கெல்லாம் விவரம் தெரியுது, இன்னமுமா என்னைய போட்டு இந்த டார்ச்சர் பண்ணுவீங்க.
இதை நீ ஆரம்ப காலத்திலே முடிச்சிருக்கலாமேன்னு அண்ணனே நிறைய இடங்களில் சொல்லியிருக்காரு. என்னென்ன, நான் ரெக்கார்ட் டான்ஸ் பார்ப்பேன், நான் வந்து சரக்கு அடிச்சு கல் குடிச்சுதான் கிளாஸுக்கு போவேன், அதே மாதிரி ஏன் நித்யானந்தா சுற்றி எப்படி வெள்ளை வெள்ளை ஃபிகராக நிற்கிது, இதெல்லாம் வந்து உங்கள் பையனுக்கு புரியாதா என்ன? உங்கள் குவாலிட்டி அந்த பையனுக்கு தெரியாதா என்ன? அவர் உங்கள் பையன் சார், எங்களை விட உங்களை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுப்பார், கண்டிப்பாக தெரிஞ்சுப்பார். சொல்ல முடியாது, அவரே உள்ளுக்குள்ளே கேட்டாலும் கேட்கலாம், உள்ளுக்குள்ளே, வெளியில் வந்து கேட்க போகிறது இல்லை எதையும். இதில் எனக்கு கல்யாணம் ஆகி 14 வருஷம் ஆச்சு, இன்னமும் அந்த அம்மா என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. யாராச்சும் ஒருத்தன் வந்து எனக்காக வந்து இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா ஏன் அவரை டார்ச்சர் பண்ணுறேன்னு? எனக்கு உண்மையில இந்த இடத்துல யார் விக்டிம்னே புரியல. அண்ணன் பேசின பேச்சு அப்படித்தான் இருந்தது. இந்த இடத்துல விக்டிம் விஜயலட்சுமியா இல்லை அண்ணன் சீமானா? பாதிக்கப்பட்டது இப்போ நியாயம் கேட்டு இத்தனை வருஷமாக போராடுறது யாரு? அண்ணன் சொன்ன அந்த கணக்குக்கு வருவோம். 14 வருஷம் அண்ணன் கல்யாணம் ஆகி உட்கார்ந்துருந்ததா சொல்கிறார். உண்மை. இந்த பிரச்சனை ஆரம்பித்தது 2011 அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிற அதே காலகட்டங்களில். இப்போ 2025. அந்த அம்மாவை உனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து தானே அந்த அம்மாவுக்கு அப்போ தான் புரிஞ்சிருக்கு இவன் நம்மளை ஏமாத்திட்டான். அந்த அம்மாவுக்கு அப்போ தான் புரிஞ்சு, அதுக்கப்புறம் தான் 2011லேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை. ஆனால் ஆஃப் பண்ணி எப்படியெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அண்ணன் ஆஃப் பண்ண வச்சிருப்பாரு. அந்த அம்மா காலில் போய் விழுந்து கிடந்து இல்லைன்னு தெரியும்ல எல்லாருக்கும். அதுக்கப்புறம் ஐயா எடப்பாடியார சித்தப்பா கித்தப்பா எல்லாத்தையும் செட் பண்ணி தானே வச்சுருந்தீங்க. அப்போ எல்லாம் முடியாது, இப்போ வெடித்து வெளியில் வந்திருக்கு. இப்பயுமே இது கோர்ட்டு மூலியமாக தான் போயிருக்கே தவிர வேறு எந்த கட்சி ரீதியாக எங்கேயுமே அவங்க உங்களை பர்சனலாக அட்டாக் பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் வேறு. அவங்க நிறையா பேசியிருக்காங்க. ஆனால் அவ்வளோ பேசுகிறப்ப உண்மையிலேயே இந்த வடிவேலு படம் பார்ப்போம், ஏன்டா இவ்வளவு தூரம் கூப்பிட்றேன் கொஞ்சம் கூட சொரணையே இல்லாமல் உட்கார்ந்துருக்கியே, என்ன மனுஷையா நீ? அந்த கேள்வியெல்லாம் வந்திருக்கும். ஏன்னா அந்த அம்மா நாரை கிளி கிழிச்சிருக்கும், அந்த அம்மா கையில் அத்தனையும் இருந்திருக்கு. இப்போ தான் அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபீல்டுக்கு வர்றாப்புல. 6 மாதம் தான் தெரியும்னு வர்றாரு. பின்னாடியே எந்த ஆஸ்பத்திரியில் கூட்டி போய் கருவை கலைச்சாரு, எப்படி கருவை எல்லாத்தையும் சொல்லுவார். இதில் என்ன தப்பு இதையும் கேட்பார். அப்படியே மூஞ்சி அதே எமோஷனோடு வச்சுக்கிட்டு கேட்பார், என்ன தப்பு? எனக்கு அண்ணன் மேலே எந்த வருத்தமும் கிடையாது, அண்ணன் பண்ணதில் எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா ஒரு சாதாரண மனுஷன் எப்படி நடந்துக்குவானோ அப்படித்தான் அண்ணனும் நடந்துக்கிட்டு இருந்திருக்கார், அதனால எந்த தப்பும் கிடையாது. ஆனால் அவரை சுற்றி நின்றுக்கிட்டு அவருக்காக இறங்கி கீழே வந்து போராடுறாங்கள, அவங்கள நினச்சா தான் கவலையாக இருக்குது. வெக்கம், மானம், சூடு, சொரணை. மற்ற ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ இருந்துச்சு இல்லையா, அந்த இஷ்யூவில் அந்த பொண்ணுக்கு தொந்தரவு கொடுத்தவர் திமுகவோட ஒரு உறுப்பினர் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அதாவது ஆதரவாளர் அப்படி சொல்லிக்கலாம், அனுதாபி அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கு என்ன கிளி கிழிச்சாங்க எல்லா இடத்துலையும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். எவனோ ஒருத்தன் எங்கேயோ இங்கே ஓ மேலே இவ்வளோ புகார் இருக்கே, இதுக்கு என்னையா பதில் சொல்ல போகிற? ஏன் அங்கே தம்பிகள் கேட்கணும் அங்கே. ஆனால் பதிலுக்கு அவங்க உள்ளே சூழ்ந்துக்கிட்டு அண்ணனை பாதுகாக்கிறோன்ட்டு உள்ளே வர்றாங்க. அண்ணனை பாதுகாக்கிறதுக்காக. இதில் ஐயா வீரப்பன் பொண்ணு வேற, வித்யாராணியா அவங்க. அந்த அம்மா எங்கள் அப்பா நான் மட்டும் பையனாக பிறந்திருந்தா இந்நேரம் நடக்கிறதே வேற. எதுவும் சொல்லக்கூடாது, இதுக்கெல்லாம் திரும்ப பதில் சொல்லக்கூடாது. ஏன்னா ஐயா வீரப்பன் மேலே வச்சிருக்க ஒரு மரியாதை, உண்மையில் அவர் மேலே ஒரு மரியாதை இருக்குது, அது தனி ட்ராக். அதை எல்லாத்தையும் தான் இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க இப்போ கொண்டாந்து உள்ளே வச்சு. எதுக்கு அவரை எங்களுக்குள்ள இந்த அரசியலில் ஒரு பிரச்சனை இருக்குது, இவர் வந்து பெரியாரை பேசிட்டாரு, இல்லை வேற ஏதாவது பெரியார் பேசிட்டாருன்னு ஞாபகம் வருது. நீ எல்லாம் பெரியாரை பேசலாமா முதல்ல? அவர் ஊரு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணார், ஊருக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணார். ஒரு அம்மா ஊருக்கு தெரிஞ்சு என்னை இவன் கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லுது, நீ அதை ஒத்துக்க மாட்டேங்கிற. அமீர் அண்ணன் சொன்னாப்புல ஞாபகம் இருக்கா? சாட்சி அது இல்லை. இது எல்லாமே நடந்தது ஏன் ஒத்துக்க? உனக்கு என்ன அதில்? ஆமாப்பா, அப்போ ஒரு வேகத்தில் நான் அவங்க கூட இருந்துட்டேன்ப்பா, அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கலப்பா, நான் விலகி வந்துட்டேன்ப்பா, எதையாச்சும் ஒரு காரணம் தெரியவே தெரியாதுன்ட்டியப்பா. கேட்குறாங்க எல்லாரும். அண்ணனை பார்த்து அப்படி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இப்பையும் அண்ணன் வெளியில் வந்துட்டு என்ன சொல்கிறாரு? இதை அப்படியே திருப்பி இது ஏதோ வந்து இது பொது பிரச்சனைன்ற ரேஞ்சுக்கு அந்த கட்சிக்காரன் பண்ணுவானா, இந்த கட்சிக்காரன் பண்ணுவானா, யாருக்கா நீ பண்ணியா இல்லையா? கேள்வி அதான். கேள்வி அங்கே தான் நிற்குது. நீ பண்ணியா இல்லையா? கோர்ட்டு சொல்லி இப்போ இந்த கோர்ட்டு இப்போ இந்த கேஸு அண்ணன் போட்ட கேஸ் என்னை விடுவீங்கன்னு சொன்னதுனால தான் பல வருஷமாக இருக்குது கேஸு. போயிட்டு கோர்ட்டில் தான் போனாரே தவிர அப்பையும் கூட நான் குடும்பம் நடத்தினேன். இதுக்கு முன்னாடி அண்ணன் எங்கேயாச்சும் வாயை திறந்து சொல்லியிருக்காப்புலையா? இது ஒரு பெரிய பிரச்சனையாட, நாட்டில் வேறு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தோணலாம். உண்மையிலே இது பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. ஆனால் பண்ணது ஒரு பெரிய மனுஷன். திருத்த போகிறேன், நாட்டை தூக்க போகிறேன், வளர்க்க போகிறேன், வேறு மாதிரி மாற்ற போகிறேன், என் பின்னாடி எல்லாரும் வாங்க. லட்சணம் என்னன்றது தெரிய வேண்டாம். இவ்வளவுதான், இதுதான் லட்சணம். இப்போ கேஸு இதில் சுப்ரீம் கோர்ட்டில் வேறு இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. மேபி இந்த கேஸை கூடுமான வரைக்கும் விசாரிக்க எந்த தடையும் இருக்காது. கூடுமான வரைக்கும் அவங்க மாட்டும் ப்ரொசீடு அப்படின்ட்டாங்கன்னா கண்டிப்பாக தூக்கிடுவாங்க.
கண்டிப்பாக தூக்கிடுவேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தடுத்து கேள்விகள் இருக்குது, அடுத்தடுத்து இன்னும் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்குது. அவங்க வரணும், ஆஜரானு, இன்னும் நிறைய சம்மன்கள் போய்கிட்டே இருக்கு அண்ணனை தேடி. ஒரே ஒரு விஷயந்தான், அதான் இத்தனை வருஷமாக அந்த அம்மா போராடினதுக்கு. ஆனால் ஒருத்தராக காது கொடுத்து கேட்டிருக்கோமா இது வரைக்கும்? அதான் நம்ம ஜாலி அண்ணன் சொல்கிறாப்புல இல்லை, அதென்ன என்னைய சொல்லும் போது மட்டும் அவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கு, அவ்வளோ பிரச்சனை. இது அண்ணன் ஆரம்ப காலத்திலே சால்வ் பண்ணிருக்கா. சால்வ் பண்ணியிருந்தா இப்போ இங்கே கொண்டாந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஏன் இவ்வளோ கொந்தளிக்கிறீங்க? நீங்கள் எவ்வளோ பேசியிருப்பீங்க, எவ்வளோ பேரை பற்றி எவ்வளவு கேவலமாக பேசியிருப்பீங்க நீங்களாம். அதை சொல்கிறாரு, அரசியல் தலைவர்களை பற்றி இப்படிலாம் பேசலாமா? நீ பேசலை, இது என்னையா அது? உனக்கு வந்தால் மட்டும் சாசு, மற்றவனுக்கு வந்தால் ரத்தமா? இதெல்லாம் அநியாயமா இல்லை? அப்படித்தான் இருந்திருக்கு. இப்போ இதில் தீர்ப்பு எப்படி வரும், அண்ணன் அரெஸ்ட் ஆவாரா, அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலை கிடையாது. அண்ணன் அப்ரூவர் ஆகியிருக்கார், அதுதான் முக்கியம். உள்ள என்ன கேட்டு அடித்து சொன்னாலும் அதுக்கு ஏதாவது மாற்றி சொல்லுங்க. இப்போ எங்களுக்குள்ளே வந்து கோவத்தில் அண்ணன் எல்லாத்தையும் கொட்டிட்டு அவரையும் மீறி வந்துருக்கு, கொட்டிட்டு வந்திருக்கு அத்தனையும். பரவாயில்ல. இது எப்படி இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே முடிக்கணுன்ட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட்டே அதுதான். அதான் 12 வாரத்துக்குள்ளே மொத்தமாக எல்லாத்தையும் முடித்து என் முன்னாடி ரிப்போர்ட்டை கொடுன்ட்டாரு ஐயா ஜட்ஜு. ஐயா இளந்திரையன் இருக்காருல்ல, அவர் சொல்லிட்டாரு. அதுக்காகத்தான் ஏன் என்னைய போட்டு இவ்வளோ ப்ரெஷர் பண்ணுறீங்க? ஏன் 11 வருஷம் 2011லேருந்து அந்த அம்மா போராடிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு முடிவு தெரிய வேண்டாம். இந்த 3 வாரம் இந்த 3 மாதத்துல தான் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் முடிஞ்சு போயிடும், அப்படி தானே அண்ணன் சொல்கிறாப்புல. ஏன் என்னைய ப்ரெஷர் பண்ணுறாங்க? நீ பண்ணலை, இத்தனை நாளாக எதையும் செய்ய விடாமல் நீ செய்யலை, அதுக்கு பதிலாத்தான்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அக்கா உட்காந்துருக்கா. அவன் போலீஸ் ப்ரெஷர் கொடுக்கத்தான் செய்யும். ஏன்னா இது வந்து ஒரு அட்டென்ஷன் நியூஸ். வேறு எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ கேஸ் இந்த மாதிரிலாம் போகுது, நிறைய இருக்குது. ஆனால் அவங்களெல்லாம் யாருன்னே தெரியாது. அண்ணனை உலகம் முழுக்க தெரியும். அண்ணன் யாருன்றது இப்போ உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அண்ணன் பேசின பேச்சுக்கள் அப்படி ஒட்டு மொத்தமாக. இப்போ மேலே போன இடத்துல அங்கேயும் கையை விரிச்சிட்டு உட்காந்துட்டேன் போல், இது ஓன் பிரச்சனைப்பா நீ பார்த்துக்கன்ட்டு. இப்போ அடுத்தடுத்து இந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தெரியும் என்ன ஃபைனல் செட்டில்மெண்ட் என்ன ஆக போகுது, யார் மொத மனைவி, ஒரிஜினலாக அண்ணன் சீமானோட இன்சியலை பின்னாடி போட்டுக்கிற தகுதி யாருக்கு, அண்ணி யார் அப்படின்னு சொல்லுவ தம்பியெல்லாம் இனிமேல் யாரை கூப்பிடணும்னு தீர்ப்பு கூடிய சீக்கிரம் வரும், பார்ப்போம். நன்றி.